TNPSC Group 4 exam வந்து எழுதியிருப்பீங்க எல்லாருமே. கட் ஆஃப் பற்றி எல்லாருக்குமே ஒரு டவுட் இருக்கு. இப்போதைக்கு நம்ம கிடைச்ச நியூஸ் படி வந்து பார்த்தீங்க அப்படின்னா கட் ஆஃப் வந்து கண்டிப்பாக வந்து குறையும். கம்யூனிட்டி வைஸ் வந்து எல்லாருக்குமே வந்து கட் ஆஃப் வந்து குறைய போகுது. எவ்வளோ கட் ஆஃப்ஸ் வந்து குறையும் அப்படின்றத நம்ம இதுவரை எழுதின எல்லார்கிட்டையுமே வந்து கேட்டுட்டு அதுபடியே நம்ம வந்து ஒரு இது வந்து ப்ரிடிக்ட் பண்ணி வச்சிருக்கோம். ஸோ அதை இப்போ நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். ஸோ நீங்கள் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Group 4 exam எழுதினவங்க எல்லாருமே சொன்னது என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா, தமிழ் வந்து 50% தான் அட்டன் பண்ணுற மாதிரி இருந்தது, 50% அட்டன் பண்ண முடியலை அப்படின்ட்டு. ஃபர்ஸ்ட் கட் ஆஃப் வந்து பார்த்தீங்கன்னா எப்போவுமே ஆன்சர் கீ வெளியிட்டதுக்கு அப்புறம் இவ்வளோதான் கட் ஆஃப் அப்படின்றத நம்ம ப்ரிடிக்ஷன் வந்து பண்ணலாம். அக்யூரேட்டா கொடுக்கலாட்டியும் ஒவ்வொரு வருஷம் எழுதுனதுக்கு அப்புறம் இதுதான் அவங்களோட ப்ரிடிக்ஷன்ஸ் படி இந்த கட் ஆஃப் வந்து வர வாய்ப்பு இருக்கு, ஸோ நான் இவ்வளோ அட்டம் பண்ணியிருக்கேன், அதனால என்னால் முடியும் அப்படின்றத நம்ம வந்து சொல்லிடலாம். இந்த வட்டம் பார்த்தீங்க அப்படின்னா கட் ஆஃபே நம்மளால வந்து ப்ரிடிக்ட் பண்ண முடியல. ஏன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்பர் 1 வந்து கொஸ்டின்ஸ் வந்து ரொம்ப அவுட் ஆஃப் லைக் கொஸ்டின்ஸ் வந்து புக்ல இருந்து இல்லை, புக்ல இருந்து பாதி கொஸ்டின்ஸ் வந்து தமிழெல்லாம் சிலபஸ்குள்ள இருந்தாலுமே புக்ல இருந்து அவங்க வந்து கேட்கல. அது ஒரு விஷயம். அதனால நிறைய பேர் வந்து அதிகமா மார்க் எடுக்கிறவங்களே இந்த வட்டம் கம்மியா தான் வந்து கொஸ்டின்ஸ் வந்து அட்டன் பண்ணியிருக்காங்க. அது ஒரு விஷயம். ரெண்டாவது வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு வந்து ஆன்சர் கீழேயே ஒரு 10-15 கொஸ்டின்ஸ் கிட்ட கிளைம் பண்ற மாதிரி இருக்கு. அப்படி இருக்கிறப்ப அந்த கொஸ்டின்ஸ்க்கு இதுதான் ஆன்சர்னு கரெக்டா தெரியாத அளவுக்கு ஒரு 10-15 கொஸ்டின்ஸ்க்கு கரெக்டான மார்க்ஸ் நம்மளால போட முடியாததுனால இவ்வளவுதான் கட் ஆஃப் வரும் அப்படின்றதையும் நம்மளால சொல்ல முடியாது. இந்த ரெண்டு இஷ்யூமே வந்து நம்ம சைடு கிடையாது, கொஸ்டின்ஸ் பேப்பர்ல இருந்து எடுத்த சைடு. ஸோ அப்படின்ற பாக்குறப்ப ஆன்சர் கீ வெளியிட்டதும் தப்பு, கொஸ்டின்ஸ் வந்து அவுட் ஆஃப் சிலபஸ்ல வந்து அவங்க கேட்டிருக்கிறதுமே இவ்வளோ இருந்ததுனால கொஸ்டினோட ஹார்ட்னஸ் லெவல் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஒன்று கொஸ்டின் ஈஸியா இருக்கும், கஷ்டமா இருக்கும். இது வந்து லெவல் வந்து பாத்தீங்கன்னா எங்க இருந்து கேட்டிருக்காங்கன்னே தெரியாதுன்ற மாதிரி இருக்கிறதுனால ஸோ நம்மளால இவ்வளோதான் கட் ஆஃப்ன்றதை ப்ரிடிக்ட் பண்ணிக்க முடியாது. ஆனால் கண்டிப்பா வந்து கட் ஆஃப் வந்து குறையும். எவ்வளோ குறையும் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா தமிழ்ல எப்பவுமே வந்து எல்லாருமே 90+ வந்து அட்டம் பண்ணிடுவாங்க தமிழ் கொஷின்ஸ் வந்து பொறுத்தவரை. ஆனா இந்த வட்டம் பாத்தீங்கன்னா எல்லாம் அவுட் சோர்ஸ் லைக் வெளியே இருந்து கேட்டிருக்கிறதுனால மேக்சிமமா தமிழ்ல வந்து அட்டம் பண்ணியிருக்கிறதே 75ல இருந்து 80 கொஷின்ஸ் தான் வந்து அட்டம் பண்ணியிருக்காங்க. அப்படின்ற பாக்குறப்ப 90 எடுக்க வேண்டிய இடத்துல 75ல இருந்து 80 கொஷின்ஸ் தான் அட்டம் பண்ணியிருக்காங்க. அதுவே எப்பவுமே தமிழ் வந்து பாத்தீங்கன்னா 45 மினிட்ஸ்ல எல்லாராலையும் ஒரு முக்கால் மணி நேரத்துல எக்ஸாம் வந்து எக்ஸாம்ல கொடுத்த டைம்ல முக்கால் மணி நேரத்துல தமிழ் எல்லாருமே பண்ணியிருக்க முடியும். ஆனால் இந்த வட்டம் பார்த்தீங்கன்னா 1.5 மணி நேரம் ஆயிருக்கு அப்படின்றத இது வந்து எல்லாருமே சேர்ந்து ஒரு சொன்ன ஒரு ஆன்சர் தான் இது. தமிழுக்கே வந்து 1.5 மணி நேரம் வந்து செலவு பண்ணியிருக்கதா சொல்லியிருக்காங்க. ஸோ அப்படி பார்க்குறப்ப 45 முக்கால் மணி நேரத்தில் முடிக்க வேண்டியது 1.5 மணி நேரமாக தமிழ்லேயே ரொம்ப நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டாங்க. என்னதான் ஜிகேல இருந்து கேட்ட கொஷின்ஸ் புக்கில் தான் இருக்கு அப்படின்றது இருந்தாலும் தமிழ்ல நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணனால மற்ற செக்ஷன்ஸ்ல வந்து அவங்களுக்கு கொஷின்ஸ் வந்து அட்டம் பண்ணதே கஷ்டமாயிடுச்சு. மேக்ஸ்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா 45 நிமிஷம் கிட்ட வந்து செலவு பண்ணியிருக்காங்க அப்படின்றத சொல்லியிருக்காங்க. ஸோ அப்படின்ற பார்க்குறப்ப உங்களுக்கு ஜிஎஸ்க்கு வந்து ரொம்பவே கம்மி, 40 நிமிஷம் தான் உங்களுக்கு டைம் இருந்திருக்கும் ஜிஎஸ் வந்து போடுறதுக்கு. 75 கொஷின்ஸ் வந்து நீங்கள் வந்து ரீட் பண்ணி ஆன்சர் பண்ணணும். அதுக்கே ஒரு கொஷின்ஸ்க்கு 1 மினிட் நம்ம எடுத்தாலுமே டைம் வந்து ஜிஎஸ்க்கு வந்து போடுறதுக்கு பத்தலை அப்படின்றத சொல்லியிருக்காங்க. இதுக்கு ரீசன் என்னன்னா தமிழ்ல வந்து அதிகமான டைம் ஸ்பெண்ட் பண்ணனால மற்ற செக்ஷன்ஸ்க்கு எல்லாத்துக்குமே வந்துட்டு கரெக்டான டைம்ல முடிக்க முடியாதனால ஓவராலா வந்து எல்லாருக்குமே வந்து கொஷின் அட்டம் பண்ணதே வந்து கம்மி ஆயிடுச்சு. முக்கியமா வந்து பாத்தீங்கன்னா 165 மார்க்ஸ் வந்து முதல்ல வந்து போட்டிருப்பாங்க. போன தடவை எழுதுனதுல 165 மார்க்ஸ் நான் போட்டிருக்கேன்னு சொல்றவங்களே இந்த வட்டம் 132 தான் கொஷின்ஸ் தான் அட்டம் பண்ணியிருக்கவே முடிஞ்சிருக்குன்றத சொல்லியிருக்காங்க. அப்படின்றத பாக்குறப்ப நம்மளால கட் ஆஃப் வந்துட்டு 160 பிளஸ்லாம் இருக்கிறதுக்கு வாய்ப்பு கிடையாது. 160க்கு கீழே தான் இருக்கும். அதுக்காக 130 அந்த அளவுக்கு போயிடாது. மேக்சிமம் நம்ம கட் ஆஃப் எதிர்பார்க்கறது 130ல இருந்து 160 வரைக்கும் நமக்கு வந்து கட் ஆஃப் வந்து இருக்கும். ஜிஎஸ்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒவ்வொரு கொஷின்ஸ்க்குமே அசர்ஷன்ஸ் அண்ட் ரீசன்ஸ் தான் நிறைய இருந்துச்சு. ஸோ 2-3 ஆப்ஷன்ஸ் இருந்தது. அது ரீட் பண்றதுக்கே கண்டிப்பா 1 மினிட்டாவது நம்ம வந்து எடுக்கிற மாதிரி இருக்கும். அப்படி இருந்தப்ப நம்மளுக்கு டைம் வந்து பத்தலை. இதுதான் மெயினான ரீசன் வந்து எல்லாருமே வந்து சொல்றது. இப்போ வந்து பாத்தீங்க அப்படின்னா 180 மொதையே ஈஸியா இருக்கிறப்பயே 180லாம் எடுக்கிறதே கம்மியான பர்சன்டேஜ் பீப்புள் தான் வந்து எடுப்பாங்க. இந்த வட்டம் கொஷின்ஸ் வந்து டஃப்பா இருக்கிறதுனால 130 தான் வந்து எடுக்கிற அளவுக்கு எல்லாருமே இருக்காங்க. 132 கொஷின்ஸ் தான் போட்டிருக்காங்க. ஆனா அந்த அளவுக்கு கட் ஆஃப் வந்து அவ்வளோ கம்மியா இருக்குமான்னு தெரியாது. 130 ரேஞ்சுக்கு கம்மி பண்ணுவாங்களான்னு தெரியல. ஒரு 135ல இருந்து 160 வரைக்கும் கட் ஆஃப் வந்து இருக்கலாம். 160க்கு மேல வந்து எடுக்க முடியாது. ஏன்னா மொதல் வந்து 180 கொஷின்ஸ்ல 20 கொஷின்ஸ் வந்து வெளியே இருக்கு. 200ல வந்து 180 போடுற மாதிரி இருக்கும். 20 வந்து அவுட் ஆஃப் சிலபஸ் இல்லைன்னா வெளியே இருந்து இருக்கும். அப்ப வந்து ரேண்டமா போடுறதுனால எல்லாராலையும் ஓகேவா இருந்தது. இந்த வட்டம் வந்து நிறைய கொஷின்ஸ் வந்து வெளியே இருந்து எடுத்தனால ஸோ அதுக்கேற்ற மாதிரி கட் ஆஃப் வந்து குறைக்கணும் அப்படின்றத சோசியல் மீடியாலையுமே எல்லாருமே வந்து போஸ்ட் பண்ணியிருக்காங்க. நிறைய கட்சி தலைவர்களுமே வந்து சொல்லியிருக்காங்க.
வேக்கன்சிஸ் வந்து இன்க்ரீஸ் ஆச்சுன்னா இன்னுமே வந்து கட் ஆஃப் வந்து குறைப்பாங்க. ஸோ கம்யூனிட்டி பேஸ் பண்ணி கட் ஆஃப் வந்து வேக்கன்சிஸ் எவ்வளோ இன்க்ரீஸ் ஆகுதோ அது பொறுத்து வந்து குறையும். ஸோ நம்ம அடுத்து வந்து வெயிட் பண்ணி பார்ப்போம். லைக் ரீ எக்ஸாம் நடக்குதா இல்லை கட் ஆஃப் வந்து குறைக்கிறாங்களா, வேக்கன்சிஸ்லாம் எவ்வளோ வந்து இன்க்ரீஸ் ஆக போகுதுன்றதை அஃபிஷியல் வெப்சைட்டில் ஒன்ஸ் வந்து போட்டதுக்கப்புறம் நம்ம டீட்டெயில்டான வீடியோ வந்து பார்க்கலாம். ஸோ நீங்கள் இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கவர்மெண்ட் ஜாப் தேடுற உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விட்டுருங்க.